கோடை வெயில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க உசிலம்பட்டியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர தயங்குகின்றனர். இந்நிலையில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க பொதுமக்கள் கூடும் இடங்களில் ஒவ்வொரு கட்சி சார்பிலும் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேனி ரோட்டில் அமைந்துள்ள முருகன் கோவில் முன்பு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் டேவிட் அண்ணாதுரை தலைமையேற்று மோர் பந்தலை திறந்து வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை உசிலம்பட்டி நகர செயலாளர் பிச்சை ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் CM Murugan, Alex Pandi, Balamurugan, Chellapandi, Kakkiraja, Balachandran, Anand, Chinnan, Selvam, Mohaneswaran, Surendran, Rajakannu, Senthilkumar, Thangapandi, Siva, Rajendran உட்பட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பழ வகைகள் மற்றும் மோர் வழங்கினார்கள்.
சாதி மத சண்டைகளை மொத்தமாக வெறுத்தார். சமத்துவமாய் யாரும் வாழ அம்மா கழகம் அமைத்தார். சாதி மத சண்டைகளை மொத்தமாக வெறுத்தார். சமத்துவமாய் யாரும் அண்ணன் டிடிவி தானுங்க, மன்னன் டிடிவி தானுங்க. நாடு காக்க வீறு கொண்டு நடக்கும் ஒரு தலைவர். ஒரு தலைவராம் மண்டியிட டிடிவியே மண்ணை காக்கும் தலைவராம். அம்மா கழகம் கண்ட பெருமை டிடிவி தானுங்க, அண்ணன் டிடிவி தானுங்க. மண் ஊரல் கழகே ஒன்றாக இணைத்தார். உலக புகழ் அம்மாவின் கொடியை பிடிக்க வைத்தார். அம்மா கழகம் கண்ட பெருமை டிடிவி தானுங்க, அண்ணன் டிடிவி தானுங்க. நடக்கும் ஒரு தலைவர் நாளை அண்ணன் டிடிவி தான் நாட்டின் நம்ம முதல்வர். நாடு காக்க வீறு கொண்டு நடக்கும் ஒரு தலைவர் நாளை அண்ணன் டிடிவி தான் நாட்டின் நம்ம முதல்வர். நடக்கும் ஒரு தலைவர் நாளை அண்ணன் டிடிவி தான் நாட்டின் நம்ம முதல்வர். நாடு காக்க வீறு கொண்டு நடக்கும் ஒரு தலைவர் நாளை அண்ணன் டிடிவி தான்.
வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக, மக்கள் செல்வ தினகரனே வருக வருக வருக, பொறியாய் வீரம் கொண்ட டிடிவி வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலரே வருக. அம்மா கண்ட நமது கழகத்தை வைத்து களம் காணும் மாவீரா. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைத்து களம் காணும் மாவீரா. அம்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே. அக்கறை கொண்டிடும் மக்கள் செல்வரில் மாபெரும் இயக்கம், தொண்டர் நலனில் அக்கறை கொண்டிடும்.
அதிருது அதிருது நாடு நாடு டிடிவி தினகரன் அண்ணன் வரும் ஸ்டைல அத பாரு பாரு. தினகரன் அண்ணன் வரும் ஸ்டைல அத பாரு பாரு. எட்டு திக்கும் பரபரக்கும் அண்ணனவன் கடந்து வந்தால் இடி முழக்கம். தொட்டதெல்லாம் தூள் பறக்கும் டிடிவி பேரை கேட்டால் எதிரிக்கும் தான் தொடை நடுக்கம். டிடிவி, டிடிவி எங்கள் கோட்டையும் நாம் பிடிச்சிடுவாரு.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஊரு உலகம் கொண்டாடும் கழகம்.
செல்வாரே எம் மண்ணின் மைந்தரே, மக்கள் செல்வாரே எம் மண்ணின் மைந்தரே, அண்ணன் டிடிவி வீரம் கொண்ட டிடிவி வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலரே வருக.
வீரம் கொண்ட டிடிவி வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலரே வருக.
பன்னீரில் குளிப்பது மாளிகை நெஞ்சம், தன் கண்ணீரில் மிதப்பது ஏழைகள் உள்ளம்.